எண்ட் ஆஃப் the செக்ஷனில் குபேர தீட்சைன்னு ஒன்று கொடுத்தாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ நன்றி. யூனிவர்ஸ்க்கும் thanks, குருஜிக்கும் thanks.
அருட்பெரும் ஜோதி, ஆனந்த வணக்கம். ஆனந்தமான தெய்வீகமான பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் மிக சிறப்பாக அற்புதமாக நிறைவடைந்தது. பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்களோட அனுபவ பகிர்வை உங்களுக்காக பகிர்ந்து கொள்கிறேன். பணவளக்கலை தன்னை உணர்ந்து மன நிம்மதியுடன் ஆனந்தமுடன் செல்வ செழிப்பை பெருக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி. அடுத்த பயிற்சி வகுப்பு டிசம்பர் 24ஆம் தேதி இலங்கை கொழும்புவிலும், டிசம்பர் 26 மட்டக்களப்பிலும், ஜனவரி 7ஆம் தேதி சிங்கப்பூரிலும் நடைபெற இருக்கின்றது. ஒரு நாள் பயிற்சி 100 நாளில் 100% முன்னேற்றம் கிடைத்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் 2024 வெற்றிகரமாக உருவாக்க பணவளக்கலையில் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.
ஐயா, மணிகண்டன் என் பேர். ஒரு ஒரு வாரமாக தான் உங்கள் வீடியோ நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக எனக்கு உடனே கிளாஸ் வந்தது சென்னையில், உடனே நான் அட்டன் பண்ணுற சுச்சுவேஷன். நிறைய கிடச்சிருக்கு, நிறைய குருமார்கள் உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ பணம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்தது. எனக்கு இங்கேருந்து போகும்போது எனக்கு இப்போவே தெரியுது, எனக்கு நான் இன்னும் அடுத்த ஓராண்டு இல்லை 6 மாத காலத்தில் எனக்கு உண்டான எல்லா விஷயமும் கிடைக்க போகுதுன்றது எனக்கு ஒரு முழு நம்பிக்கை அதிகமாகிருக்கு. நன்றி. சந்தோஷம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Hi, I'm Dev Nagi. Actually, I came across Guruji through social media. So before that, I came into the workshop, I felt very low. So now I gain confidence. So in future, I need to continue this workshop. It's
ஒரு நிமிஷம் ஸ்டார்டிங்.
என் பேர் தினேஷ்குமார். நான் சாரோட வீடியோ நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன். பட் இதான் ஃபஸ்ட் டைம் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுறேன் சார். லைக் நிறைய கேட்டிருக்கோம், money workshop, law of attraction சொல்லுவோம். பட் இது ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது கேட்கறதுக்கு. நீங்கள் ரொம்ப சயின்டிஃபிக்காகவும் ஸ்பிரிச்சுவலாகவும் கலந்து கம்பேர் பண்ணி சொன்னீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சார். இப்போ இது நடக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ இது ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது எப்படி நடக்குதுன்றதை தான் இப்போ பார்க்க போகிறோம். So happy sir.
என் பேர் வெங்கட்ராமன். நான் இந்த பணவளக்கலை கிளாஸ்க்கு வந்து ஏற்கனவே 4 முறை அட்டன் பண்ணியிருக்கேன். அவர் நடத்துகிற வியாபாரக்கலை அதுவும் பயிற்சி அட்டன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்னும் 2-3 பயிற்சிகள் 3 நாள் பயிற்சிகளாக நடந்தது, அதெல்லாமே அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லாமே நல்ல எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருந்தனால தொடர்ந்து வந்து எனர்ஜியை கொஞ்சம் ரீ பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து போயிட்டுருக்கேன். ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன்.
சார்
சத்தமாக, ஃபஸ்ட்லேருந்து சத்தமாக.
என்னோட நேம் பிரபாவதி. சாரை வந்து யூடியூப்பில் 2 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சங்கடகர சதுர்த்தி அவர் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. பணவளக்கலையில் ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக ஃபீல் பண்ணுறேன். அவர் சொன்ன பயிற்சியை தொடர்ந்து நான் மேற்கொள்ளணும். நன்றிகள் கோடி. குபேரத்துக்கு நன்றிகள், பிரபஞ்சத்துக்கு நன்றி.
ரமேஷ்குமார். நான் இவர் கூட 2 வருஷமாக தொடர்பில் இருக்கேன் குருஜியோட. லாஸ்ட் ஒரு வருஷமாக இவர் கூட எல்லாம் யாத்திரை ட்ரிப்பெல்லாம் போயிருக்கேன். ஸோ இவர் கூட ட்ராவல் பண்ணதில் 12 வருஷமாக இருந்த என் உடல் பீணி, மன வலி இது எல்லாமே சரியாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் வெளில சரியாகுமான்னு கூட எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. இவர் கூட ட்ராவல் பண்ணதில் என் உடல் சோர்வு, மன மனசோர்வு, அப்புறம் அந்த lack of memory, so memory இல்லாமல் கண்டிஷன்ஸ், அதெல்லாமே வந்து இவர் கூட ட்ராவல் பண்ணும்போது சரியாக இருக்குது. காலையில் எழுந்துக்கிறதுன்றதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அது எல்லாமே கூட ரெக்கவரி ஆகிருக்கு. ப்ளஸ் அப்புறம் அந்த நான்வெஜ் சாப்பிட்டா ஒரு பயம் ஃபீல், அந்த மாதிரி ஒரு தயக்கம், அது எல்லாமே கூட சரியாக இருக்குது. அதெல்லாம் அவர் கூட ட்ராவல் பண்ணதெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நெக்ஸ்ட்டு இவர்கிட்ட நான் மெயினாக ரியலைஸ் பண்ணது என்னென்னா, இவர்கிட்ட கற்றுன அபியாசங்கள் வந்து இவரே சொல்லுவார், பணம் வந்து நம்மளை கழுத்தை நெரிக்காத அளவுக்கு இருக்கும் இந்த அபியாசங்கள்லாம் பண்ணிங்கன்னா. இப்போ எனக்கு கடைசியில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த வேலையிலேருந்து என்னை அனுப்பிச்சிட்டாங்க. பட்டு அந்த கண்டிஷனில் அவரோட அபியாசையும் அவர் கூட தொடர்பில் இருந்து பண்ணிட்டு வரச்ச உடனே இன்னொரு வேலை கிடச்சிது. Which means அந்த கேஷ் பிரேக்கப் பண்ணுறது வந்து இல்லாமல் லைஃப்பை கண்டினியூ பண்ண முடியுது. அப்போ தான் அவரோட அபியாசங்கள்லாம் நான் ரியலைஸ் பண்ணேன். ஸோ நமக்கு வந்து இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இந்த அபியாசம் பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த பணத்தால் பெரிய பிரச்சனை வராது. ஸோ நம்ம கெரியர் வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்றதும் உணர்ந்திருக்கேன். ஐயா கூட நான் இருந்ததில் இத்தனை வருஷம் ட்ராவல் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னால் உடல் வலி, மன வலி, இந்த பிரச்சனை எல்லாம் ரெக்கவரி ஆகுன்றது எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் இருந்தது. கடவுளுக்கும் குருஜி, இந்த பிரபஞ்சத்துக்கும் குருஜியோட தொடர்புக்கும் நான் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாய்ப்பு இவர் கூட இருந்து வீடும் அமைஞ்சுதுங்க மெட்ராஸில். அந்த வந்து சொந்த ஊர் அரக்கோணம். ஸோ இங்கே குபேரபீடத்திலே ஒரு நெருங்கின நண்பர் குருஜியோட அவர் மூலியமாகவே ஒரு வீடு ஒன்று பார்த்து கொடுத்துருக்காருங்க. அதுவும் தை மாதம் முடிஞ்சு வாங்குற அளவுக்கு வந்துருச்சுங்க. எல்லாம் நல்லதாக நடந்திருக்கு. நன்றிங்க.
ஃபஸ்ட்டு நான் வந்து குருஜிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். அண்ட் குருஜின்னு இன்ட்ரடியூஸ் பண்ண எங்கள் அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப thanks தெரிவிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் எப்படி இருந்தேன்னா, ரொம்ப ஓட்டம், என்னோடய லைஃப் ரொம்ப ஓட்டி ஓட்டி இருந்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து பணவளக்கலை வந்தேன். வந்ததுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் வந்து ரொம்ப மாற்றம். வாரத்துக்கு ஒரு தடவை விளக்கேற்றுறது இன்றைக்கி டெய்லி விளக்கேற்றுறேன் என் வீட்டில். மீன்ஸ் விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு இல்லை, அந்த டைம் அந்த 5 மினிட்ஸ் கூட சாமி கிட்ட நின்று என்னால் வந்து இது பண்ண, எதுவானாலும் நான் ட்ரெயினில் தான் படிக்கிறது. லலிதா சஹஸ்ரநாமம் ஆனாலும் சரி, விஷ்ணு சஹஸ்ரநாமம் உட்காந்து சாமி முன்னாடி படிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஆனால் இப்போ வந்து சாமி முன்னாடி நின்று ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ வேண்டிட்டு போகிற அளவுக்கு எனக்கு வந்து அந்த அளவுக்கு மார்னிங் ஏந்திரிக்கிறது, அந்த சோம்பல்னது எனக்கு விட்டு போச்சு. நல்லா ஃப்ளோ போயிட்டுருக்கு. ஸ்லோவாக கொஞ்சம் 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 மாற்றம் வந்துட்டு இருக்கு. 3-4 டைம்ஸ் வந்து ஃபேமிலியில் பெரிய ஆக்சிடெண்ட் நடக்க வேண்டியது சின்ன இப்படி போச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், என் பொண்ணுக்கு பைக்கில் போயிட்டு இருக்கும்போது அது எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் ஒரு சின்ன அடியில் அவங்க தப்பிச்சிட்டாங்க. ஆம்புலன்ஸில் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய இதுன்னு சொல்லி. ஆனால் அங்கே போய் க்ளீன் பண்ணுறச்சே ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன அடிதான். ஆனால் பார்க்குறச்சே அவ்வளோ பிளட்டு அது இது இருந்துச்சு. அப்புறம் ரீசெண்டாக ஒரு 4 months முன்னாடி நான் ஒரு ஹைவே ரோடு கிராஸ் பண்ணுறச்சே ஒரு காரு அப்படியே வந்து என்னை மோதிச்சு. எல்லாரும் நான் அவுட்டுன்னு தான் நினச்சாங்க. ஆனால் எனக்கு இந்த விரல் இந்த கால் தான் லைட்டாக சின்னதாக ஒரு இதுவாக இருந்தது. அந்த டைம் தான் என்னால் நடக்க முடியல. ஆனால் எனக்கு ஒன்றுமே ஆகலை. அதே மாதிரி நிறையா இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் சொல்லலாம். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் நாங்கள் உயிர் தப்பிச்சு வந்திருக்கோம். அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆனந்த ரகசியம் என் வீட்டுக்காரர் வந்து பிஃபோர் கோவிட் VRS கொடுத்துருக்காரு. ஆனந்த ரகசியம் போயிட்டு நான் வந்த அந்த வாரத்துலேருந்தே அவருக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிட்டே இருக்கு. வாரத்துக்கு ஒரு 1000 ரூபாவோ 500 ரூபாவோ ஏதாவது ஒன்று சின்ன சின்ன வேலை. அவர் வந்து பெரிய பொசிஷனில் இருந்து நான் இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அந்த மனநலமாக விட்டுட்டார். நான் இந்த வேலை போக மாட்டேன், அந்த வேலை அவ்வளோ பெரிய பொசிஷனில் இருக்கேன், அந்த மைண்ட் செட்டில் அவர் எந்த வேலைக்கு போகல ஆஃப்டர் கோவிட். ஆனால் நான் ஆனந்த ரகசியம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் எந்த வேலை கிடைச்சாலும் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஒரு சின்ன வெல்டிங் ஆனாலும் போய் பண்ணிட்டு வந்துடுறாரு. ஒரு 1000 ரூபாவது கிடைக்கட்டுமே அப்படின்னு. அப்போதுலேருந்து இப்போது வரைக்கும் அவர் ஐடியலாகவே இல்லை. ஏதோ ஒன்று வாரம் வாரம் கொடுத்துட்டு இருக்காரு. என் பையன் கல்யாண விஷயத்தில் 30 வயசு ஆகுதுன்னு ரொம்ப மன வருத்தப்பட்டு இருந்தேன். என் பையனை கூட்டிகிட்டு வந்து குருஜி கிட்ட லாஸ்ட் டைம் வந்து கன்சல்ட் பண்ணேன். இவர் தைரியம், மார்ச்சுக்குள்ளே உனக்கு முடிஞ்சிடும் போமா அப்படின்ட்டாரு. அவர் பேசிட்டு மார்ச்சுக்குள்ளே முடிஞ்சிடும், நீ கவலைப்படாதேன்னாரு. லாஸ்ட் வீக் வரைக்கும் பொண்ணு எங்கே எது எதுவுமே எனக்கு தெரியாது. ஒரு வாரத்தில் அப்படியே மார்ச்சுக்குள்ளே முடியும்னு சொல்கிறாரு. ஆல்ரெடி டிசம்பர் வந்துடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி. அவங்க பொண்ணு வீட்டில் பிப்ரவரிலவே கல்யாணம் வைக்கணும்னாங்க. பட் டியூ டு எக்ஸாம்ஸ் அது இதனால இப்போ மார்ச் 28 கல்யாணம் வச்சுருக்கோம். அவ்வளோ என்ன சொல்கிறது, நம்ம அறியாமல இப்போ நாளைக்கு நான் ஒரு 50,000 ரூபாய் கட்டணும்னா இன்னி வரைக்கும் என் கையில் காசு இருக்காது. ஏதோ ஒரு எமர்ஜென்சி கட்டணும்னா என் கையில் காசு இருக்காது. ஆனால் நைட்டு எப்படி வரும் எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. அடுத்த நாளைக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம் ரொம்ப யோசிப்பேன், எங்கே நின்று வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு டைம்லி ஹெல்ப் கிடச்சிடும். எனக்கு வந்து கையில் பீர்வாலோ லட்சம் லட்சமாக கேஷ் இருக்கும்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த டைம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என் பையன் என்கேஜ்மெண்ட்டுக்கு பண்ணுறதுக்கு என் கையில் 5 பைசா கிடையாது. ஆனால் எனக்கு 1 lakh செலவாச்சு. அது எப்படி வந்தது, எப்படி செலவு பண்ணேன், அங்கே போய் என்ன பண்ணேன், ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி ஹெல்ப்பிங்க. ரிங்கு வாங்குறதுக்கு எங்கள் அண்ணா ஹெல்ப் பண்ணிட்டாரு, சீர் பண்ணுறதுக்கு எங்கள் அக்கா ஹெல்ப் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி புடவை வாங்குறதுக்கு இன்னொரு அண்ணா ஹெல்ப் பண்ணிட்டு, அந்த மாதிரி நான் கொடுப்பேன், அதுக்கப்புறம் கொடுப்பேன். பட் அந்த டைம்லி ஹெல்ப் வந்து டக்குன்னு கிடச்சிடுறது. நீ கவலைப்படாத, நாங்கள் இருக்கோம் வா. அது எப்படி குருஜியோட ஆசீர்வாதம். அந்த மாதிரி அந்த அந்த எனர்ஜி நான் வந்து குருஜின்னு தான் நினைப்பேன். ஏதாவது ஒரு குருஜி நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வீடியோ பார்க்குறச்ச அவர் ஏதோ பேசிட்டு இருப்பாரு. ஆனால் நான் ப்ரே பண்ணுறது இதுதான். இந்த மாதிரி பண்ண பண்ண எனக்கு ஆட்டோமேட்டிக் எல்லாமே நடந்தது. அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த நேற்றுக்கு தான் நான் ஊர்லேருந்து வந்தேன், செம்ம டயர்ட். ஆனாலும் இந்த கிளாஸ் மிஸ் பண்ணக்கூடாது, எப்படியாவது வரணும் வந்தால் வந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப thanks Guruji.
இது வரைக்கும் ஒரு தேடுதல் இருந்தது எனக்கு. பட் நிறைய முயற்சிகள், நிறைய விஷயங்கள் வந்து நான் செஞ்சுருக்கேன். உங்களையும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன் யூடியூப் வழியில். நான் இப்போ நேரடியாக இதுக்கான தீட்சை வந்து வாங்குறதுன்றது, குபேர தீட்சையை வாங்குறது மிகப்பெரிய அற்புதம். கோடிக்கணக்கான பேர் இந்த சென்னையிலே இருக்காங்க. பட் எல்லாராலும் வர முடியல அந்த இடத்துக்கு. நானே நிறைய முறை ட்ரை பண்ணியிருக்கேன், என்னால் வர முடியல. எனக்குள்ள ஒரு சில கர்மா கரைஞ்சதுக்கப்புறம் உங்களை தேடி வந்து இந்த தீட்சையை வாங்கணுன்றது பிரபஞ்சத்தினுடைய அந்த அருள். குரு கிட்ட வந்து ஒரு தீட்சையை வாங்கிட்டு போகிறதுன்றது, நான் உட்காந்து இந்த முத்திரையெல்லாம் வச்சு பண்ணும்போது நினைப்பேன், நம்ம நம்ம விருப்பத்துக்கு நம்ம பண்ணுறோமே, நம்ம பாட்டு குபேர பூஜைலாம் பண்ணுறோம், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், ஏதோ ஒரு தடைகள் இருக்கிற மாதிரியே இருக்குது, ஏதோ ஒரு குறைகள் இருக்குது, ஏதோ ஒரு டூல் நமக்கு கிடைக்காத மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன், நிறைய யோசிச்சுட்டே இருந்திருக்கேன். ஆனால் எந்த நேரத்தில் அதை நம்ம யார்கிட்ட கொண்டு போய் கனெக்ட் பண்ணணும். இப்போ காலையில் வரும்போது என்னடா இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம அட்டன் பண்ணால், எப்பயும் 5 ஸ்டார் ஹோட்டல் இந்த மாதிரி இடங்கள்ல தான் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்ப்பேன். ஒரு சாதாரண இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கோமே அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தது. பட் அது வந்து பிரம்மாண்டமான ஒரு விஷயம், எவ்வளோ பெரிய விஷயம் அது. குபேர தீட்சை கிடைக்கிறது. நான் குபேரனுக்கு பூஜை பண்ணதுக்கான பலன் வந்து உங்கள் வழியில ஒரு குருவாக வந்து உங்கள் வழியில எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் பெருமைப்படுறேன்.
சந்தோஷம். வாழ்க வாழ்க.
கலை. செல்வ செழிப்பான வாழ்விற்கு ஸ்ரீ குபேர குருஜியின் Panavalakalai. 100% தீர்வு, 100% வெற்றி. மேலும் விவரங்களுக்கு 917868868899.